அப்போ அந்த நேரடியாக பேச முடியாத ராஜதந்திர தரப்புக்கு மட்டும் விளங்கக்கூடிய மாதிரி பேசுறது தான் அரசியல் பரிபாசை என்றோம். இப்போ இந்தியா சொன்ன செய்தி வந்து அதுதான். அப்போ இந்த பரப்புக்களை தான் ஜேவிபி அல்லது புதிய அரசாங்கம் தன்னுடைய ஆட்டத்தை வச்சுக்கொள்ளலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பில் உங்களோடு கலந்து கொள்வது மகிழ்ச்சி. இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கு வந்து பல தரப்புகளையும் சந்திச்சிருக்கிறார். பிரதமரை சந்திச்சிருக்கிறார், ஜனாதிபதி சந்திச்சிருக்கிறார். ஸோ அவர் சொன்ன செய்தி என்ன? இந்த இந்திய தரப்பு வந்து இலங்கையில் உள்ள பல்வேறு தரப்புகளுடையும் ஊடாடி வாரது தெரியும். அரசியல் ரீதியான ஊடாட்டத்தை வச்சு கொண்டு வாரது தெரியும். அது tamil தரப்பாக இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சி சஜித் பிரேமதாசாக இருக்கட்டும், அனுரகுமாராவாக இருக்கட்டும், பல்வேறு தரப்புகளோடையும் மிக தீவிரமான ஊடாட்டத்தை வச்சிருக்கு. இதுக்கு அடிப்படையான காரணம் என்ன? பொதுவான ஊடக பரப்புகளில் இந்தியா வந்து அனுரவை விரும்பவில்லை என்ற ஒரு அடிப்படையான விடயம் வந்து பார்க்கப்படுது. அதே நேரத்தில் ச சஜித் பிரேமதாசா அல்லாட்டி எதிர்த்தரப்பு கூட்டணி ஒண்ட அல்லது கூட்டுக்கு பின்னாலே இந்தியா இருக்கிறதாக ஒரு ஒரு பேச்சு அல்லது பல்வேறு விதமான கருத்துருவாக்கங்களும் இருக்குது. அப்போ இதில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயம் என்ன? முக்கியமாக இந்த ஜெய்சங்கர் வந்து இவருக்கு அனுரகுமாராவுக்கு சொன்ன செய்தி என்ன? இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் ராஜதந்திர ரீதி ரீதியில உரையாடப்படுகின்ற விஜய விடயங்களுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்னன்றது தான் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியது. இது ராஜதந்திர பரப்புக்கு அப்பால சாமானிய மக்களுக்கு அல்லது சாமானிய ஊடக பரப்புக்கு எட்டாத ஒரு விஷயம். இது ராஜதந்திர உலகத்தில் மட்டும்தான் புரிந்து கொள்ளப்படுகின்ற செய்தியாக இருக்கு. அதை தமிழில் அரசியல் பரிபாசை என்று சொல்லுவாங்க. இந்த அரசியல் பரிபாசையாக அவர் சொன்ன விஷயம் வந்து தெரியாட்டிக்கு எங்களுக்கு வளம பிரகாரமாக அவர் சொல்லிவிட்டு போறது மாதிரி தான் எங்களுக்கு தெரியும். இந்த அடிப்படையான விஷயத்துல ஜெய்சங்கர் அனுரவுக்கு சொன்ன அந்த செய்தி என்னன்றதுதான். இந்த அனுரகுமார ஒரு இடதுசாரி பாரம்பரியம் கொண்டவர் என்ற ஒரு அடிப்படை இருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த என்பிபி கூட்டுக்கு தலைமை தாங்குற ஜேவிபி என்றது இந்திய எதிர்ப்புவாதத்தை அடிப்படையாக கொண்டதென்றும், ஈழத்தில் தமிழர்கள் பிரச்சனையை இந்தியாவினுடைய விஸ்தரிப்பு வாதமாக அது சித்தாந்த ரீதியாக வைத்திருக்கிறது என்பதுதான் இதனுடைய அடிப்படை, இந்தியாவினுடைய அடிப்படை கரிசனையாகவும் இருக்கு. தவிரவும் ஜேவிபியினுடைய முதலாவது புரட்சியின் போது இந்திய படைகள்லாம் வந்து அதனை அடக்கின.
ரெண்டாவதாக இந்திய படை ஈழத்தமிழர் விவகாரமாக இந்திய படை வந்து இலங்கைக்கு வருகின்ற போது ஜேவிபியினுடைய இரண்டாவது எழுச்சியும் புரட்சியும் வந்து தொடங்கிச்சு. அது இலங்கையில மிகப்பெரிய அளவுக்கு விஸ்தாரமாயிடுச்சு. ஜேவிபி மிக பெரும் எழுச்சியை வந்து இலங்கையில கண்டது. அந்த எழுச்சி கண்டதுக்கு அடிப்படை இந்திய எதிர்ப்பு வாதத்தை ஜேவிபி கையில் எடுத்ததே தவிர அது கம்யூனிச சித்தாந்தத்தை எடுத்து இல்லை என்றதுதான் இந்தியாவினுடைய கவலையும் கரிசனையுமாக இந்த விடயத்தில் இருக்கும். இது வந்து பொதுவாக தெரியக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் ஜேவிபி என்ற ஒரு அமைப்பு அல்லது என்பிபி என்ற ஒரு கூட்டு ஆட்சியை பிடிக்கும் போது அந்த கொள்கையைத்தான் அவர்கள் வைத்திருப்பார்கள் என்றது இல்லை. ஒரு கதிரைக்கும் ஒரு கொள்கைக்கும் இடையிலான பிணைப்பு வரும்போது அந்த இரண்டும் சேர்ந்துதான் ஒரு கேரக்டராக மாறும். அப்ப ரெண்டு விஷயம் ஒன்றிணையும் போது அது ஒரு தனித்துவமான வேறு ஒரு ராஜதந்திர கேரக்டராக அது மாறிடும். மாறினால் இப்ப அந்த கேரக்டரை போய் வச்சுக்கொண்டு தான் நாங்கள் பேச பேசலாம். இந்த ரெண்டும் இணைஞ்சதால வந்த விடயங்கள் பற்றி நாங்கள் நாளைய தினமும் பார்க்கலாம், அல்லது இன்னொரு காணொலி சந்திப்பில் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு ஜெய்சங்கர் என்ன சொன்னார்ன்றதுதான் நீங்கள் நீங்கள் அறிய விரும்புகிற விஷயம். ஆனால் அடிப்படையாக இது தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டும் இணையும் போது தனித்துவமான வேறொரு கேரக்டராக அது மாறும்ன்றது ராஜதந்திர உலகுக்கு தெரியும். எனவே அந்த பயம் வந்து அந்த பயத்துக்கு ஒரு அளவீடு இருக்கு. தவிரவும் நாலு கிழமைக்கு முன்னம் இன்றைக்கு பிரதமராக இருக்கின்ற ஹரிணி நாலு நாலு வாரத்துக்கு முன்னம் வந்து ஒரு பேட்டி ஒன்று அளிச்சிருந்தார். அந்த பேட்டியில வந்து ஒரு ஒரு பொட்காஸ்ட் ஒன்றுல அந்த அந்த பேட்டியில வந்து ஹரிணி என்ன சொல்றாருன்னு சொன்னால், இலங்கையினுடைய ஃபாரின் பாலிசி பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்ன்றதை பற்றி தான் அந்த காணொலி இருக்குது. அந்த காணொலியில மிகவும் நுட்பமாக அவர் அந்த பதிலை அளிக்கிறார். அந்த பதிலில் அவர் தாங்கள் ஒரு தனித்துவமான ஒரு ஃபாரின் பாலிசியை கொண்டு வர போறோம்ன்றதுக்கான எந்த ஒரு அடையாளத்தையும் அவர் காட்டையில்லை. அதாவது இந்த என்பிபி கட்சிக்கு இலங்கையில வேறு ஒரு அல்லது பிரிம்பான தங்களுக்கான ஒரு ஃபாரின் பாலிசி இருக்கும் போல காட்டையில். எப்படி இன்றைக்கு இந்த இனப்பிரச்சனை தொடர்பாக மனிதாபிமான ரீதியாக அவர்கள் பேசுகிறார்களே தவிர, நான் சொன்னது போல, கடந்த சந்திப்பில் சொன்னது போல மனித உரிமை விவகாரங்களில் கை வைக்காமல் இருக்கிறார்களோ, அதுபோலதான் இந்த ஃபாரின் பாலிசி பற்றியும் அவர்கள் மிக நிதானமாக இருக்கின்ற ஃபாரின் பாலிசியை மீறி தாங்கள் ஒன்றும் செய்ய போறதில்லை என்பது போலதான் அதன் அடிப்படையான அர்த்தத்தை ஹரணி பேசுகிறார். ஆனால் இருக்கின்ற இந்த ஃபாரின் பாலிசி பற்றியை விட்டுட்டு இந்த இந்த ஃபாரின் மினிஸ்ட்ரி பற்றி தான் அவர் ஃபாரின் பாலிசியாக வச்சு பேசுகிறார். அப்போ கேள்வி ஃபாரின் பாலிசி பற்றி இருந்தாலும் அவருடைய பதில்கள் எல்லாம் எப்படி அமைஞ்சிருந்தன என்றால் ஃபாரின் மினிஸ்ட்ரியை பற்றி தான் அதிகமாக அமைஞ்சிருந்தது. அதாவது இலங்கையினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சரியாக செயல்பட இல்லை என்றும் அந்த ஃபாரின் மினிஸ்ட்ரியை வந்து தாங்கள் எஃபெக்டிவாக பாவித்து இலங்கைக்கான நன்மைகளை அடைவோம். எப்படியான நன்மைகள்? பொருளாதார முதலீடுகள், தொழிலாளர்களுக்கான, அதாவது இலங்கையினுடைய தொழிலாளர்களுக்கான, வெளிநாட்டில் வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கான மேம்பாடுகள், எல்லா நாடுகளுடையும் ஒரு சமதையாக பேணுகின்ற ஒரு அணுகுமுறை பயன்படுத்தி எப்படி இலங்கைக்கான ஒரு நன்மையை அடைவோம்ன்றது தான். ஆனால் இலங்கையை ஒரு புதிய பொசிஷன் இல்லை, ஒரு டிப்ளமேட்டிக் பொசிஷனில் கொண்டு வந்து வைப்போம் என்று அவர் பேசினாலும் கூட அவர் கேட்கப்பட்ட எல்லா கேள்விக்கும் எப்படி ஃபாரின் மினிஸ்ட்ரியை எஃபெக்டிவாக பாவிக்கிறது என்றதை பற்றி தான் இருந்தது. அப்போ திருப்பி அந்த கேள்வி, அந்த பாட்காஸ்டில் இருக்கிற கேள்வியை வந்து திருப்பியும் ஃபாரின் பாலிசி பற்றி கொண்டும் போது அவர் பொதுவாக பேசிய விடயம், இப்போது உலகம் வந்து ரெண்டு முகாமாக இருக்கிறது, இந்த ரெண்டு முகாமுக்குள்ள நாங்கள் மோதிக்கொள்ள தேவையில்லை, அது ரெண்டு முகாமாகவும் இல்லை, இது ஒரு பல்முன உலகமாக இன்றைக்கு உலக விவகாரம், சிக்கலான உலக விவகாரமாக அது மாறிட்டுதுன்ற. அப்ப இன்றைக்குள்ள உலக உறவு வந்து மிகவும் சிக்கலாக இருக்குது. இந்த சிக்கலான உறவு உலக உறவுக்குள்ள போய் நாங்கள் சிக்கப்படாமல் நொன் அலையன்ஸ் ஆட யாரோடும் கூட்டு சேராமல் இருப்போம். அதுதான், அதாவது அணிசேரா கொள்கையை தாங்கள் கடைப்பிடிப்போம் என்பதாகத்தான் அவர் தன்னுடைய ஃபாரின் பாலிசியை கொண்டு வந்து வைக்கிறார். அதே நேரத்தில் கேள்வி வந்து சீனாவோட உங்களுடைய உறவுகள் எப்படி இருக்கும் என்ற போது, சீனா வந்து யுத்தத்துக்கு பிறகு பிரதானமான கடன் வழங்குனராக இருக்குது. எனவே சீனாவோட உறவு வந்து சுமூகமாக இருக்கணும், அவருடைய முதலீடுகள் சுமூகமாக இருக்கணும், நாங்கள் அவர்களுடைய முதலீட்டுக்கு நாங்கள் welcome பண்ணுறோம் என்ற அடிப்படையில் தான் அவர் பேசுகிறார். அதே நேரத்தில் இந்தியா பற்றிய விவகாரத்துக்கு அவர் பதிலளிக்கும் போது, இந்தியா வந்து உணர்வுபூர்வமாக முக்கியமான ஒரு நாடு, அது அருகில் இருக்கிற பிராந்திய நாடு, எனவே பிராந்திய ரீதியான உறவுன்றது எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அந்த பிராந்திய ரீதியான உறவை நாங்கள் உணர்வுபூர்வமாக வச்சிருப்போம் என்று அவர் பதிலளிக்கிறார். அப்ப இதுல வந்து சொல்லப்பட்ட விடயங்கள்ல இந்த பல்முன உலகு, இந்த பல்முன உலகை நாங்கள் இலங்கைக்காக எப்படி பாவிப்போம், ஆனால் அதுக்கு அடிப்படையில் அதுக்கு தலைப்பட்டது வந்து எப்படி இலங்கையை பொசிஷன் பண்ணுவோம்ன்றது தான். அப்ப இந்த விவகாரம் இப்படி இருக்கும்போது இதுக்குள்ள உள்ளார்த்தமான ஒரு செய்தி இருக்குது. எப்படின்னு சொன்னால், மிக தந்திரமான நழுவலாக இந்த ஃபாரின் பாலிசியை பற்றி பேசின ஒரு விடயம். ரெண்டாவது, இந்தியா பற்றி இந்தியாவை கோபப்படுத்தாத ஒரு பதில்.
அதே நேரம் இந்த பல்முன உலகுக்குள்ள நாங்கள் இலங்கையை எப்படி பொசிஷன் பண்ணுவோம் என்ற பதிலும் முக்கியமானது. அப்ப இப்ப ஜெய்சங்கர் வார அவர் சொல்ல வேண்டிய செய்தி என்ன, சொன்ன செய்தி என்ன, அதாவது அவர் என்ன சொல்ல வேண்டி இருந்தது, அதை எப்படி சொன்னார், அவர் சொன்ன விடயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, பழைய அதே செய்தி தான் என்பது போல இருக்கும். ஆனால் கொஞ்சம் அழுத்தமாக சொல்லி இருக்கிறார் என்பது போல இருக்கும். நீங்கள் இந்திய பிரதம இந்தியாவினுடைய ராஜதந்திரிகள் அல்லது வெளியுறவு அமைச்சர் அவ்வப்போது வரும்போது, சிக்கலான காலங்கள் வரும்போது ஒரே செய்தி இருக்கும். சில காலங்களில் மிக அழுத்தமாக இருக்கும், சில காலத்தில் அழுத்தம் எதுவும் இல்லாமல் இருக்கும். ஆனால் tamil தரப்பையும் அவரையும் சந்திப்பார். அந்த விடயம் என்னன்னு சொன்னால், பதிமூன்றாம் திருத்தம், மாகாண சபை, இலங்கையினுடைய ஐக்கியம், இந்த மூன்று பரப்புகளையும் தான் அழுத்தங்களை அவர்கள் கூட்டி குறைப்பினர் இலங்கையினுடைய நிலைமைகளை பொறுத்த வரைக்கும் பொறுத்து பொறுத்து அது நடக்கும். அப்ப இந்த முறை அவர் சொன்ன செய்தி இலங்கையினுடைய ஐக்கியம், இலங்கையினுடைய ஒருமைப்பாடு, இலங்கையினுடைய இறமை, இதை கட்டி காக்கிறதுக்கு இந்தியா பக்கபலமாக இருக்கும் சொல்றேன். அதனுடைய அர்த்தம் சிங்கள பௌத்த விருப்பம், சிங்கள பௌத்த அபிலாஷை வந்து அதை மீறி இந்தியா எதுவும் செய்யாது. அதுதான் அந்த இலங்கையினுடைய ஒற்றுமை, இலங்கையினுடைய நில ஒருமைப்பாடு. அதாவது வடக்கு கிழக்குக்கான ஒரு தனியான அலகு பற்றி நாங்கள் அவ்வளவாக கரிசனை கொள்ள இல்லை என்றதுதான். வடக்கு கிழக்கான ஒருமைப்பாடு, அதனுடைய அதை சொ மன்னிக்கணும், இலங்கையினுடைய ஒருமைப்பாடு, நில ஒருமைப்பாடு, இலங்கையினுடைய இறமை, இலக்கி இலங்கையினுடைய ஆட்சி புலம் பற்றி இலங்கை இந்தியா வந்து பக்கபலமாக இரு, அது குறித்து இலங்கை இந்தியா பக்கபலமாக இருக்கும். அதே நேரம் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேணும், முழுமையாக நடைமுறைப்படுத்த வேணும், மாகாண சபை தேர்தல் நடக்க வேணும் என்று அவர் சொல்லிட்டு போயிட்டேன். இது ஒரு அரசியல் பரிபாசை, நல்லா கவனிங்க. இது என்ன? இது சொல்றதுக்கு ஒரு ஆள் வர வேணுமா? அல்ல இது ஒரு செய்தியா? இதை தவிர வேறு ஏதாவது சொல்றார்களா? இந்த விடயம் மிக முக்கியமானது. இந்த ராஜதந்திர தரப்புகளுக்கு நடக்கும்போது சில அரசியல் பரிபாசைகள் நடக்கும், அது டோக் விசில் என்று சொல்லுவாங்க. அது பேசும் தரப்புகளுக்கு இடையில மட்டும்தான் புரிஞ்சு கொள்ளப்படும். அதாவது ராஜதந்திர வட்டாரத்துக்குள்ள மட்டும்தான் புரிஞ்சு கொள்ளப்படும், அதுக்கு அப்பாலே அது புரிஞ்சு கொள்ளப்படாது. அது அப்பால வேறு ஒரு அர்த்தம் புரிஞ்சு கொள்ளப்படும். அப்ப இதுல வேறு ஒரு அர்த்தமாக பார்க்கிறேன்னு சொன்னா, தமிழர் தரப்பு இந்தியா அழுத்தம் கொடுத்திருக்கு புதிய அரசுக்கு, மாகாண சபை தேர்தல் பதிமூன்றாம் திருத்தம் முழுமையாக அமுல்படுத்தவனும், அதாவது tamil மக்களுக்கு குறைஞ்சபட்ச தீர்வு நியாயமாக கிடைக்கணும்ன்றதுக்கு இந்தியா ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு போகுது என்றதுதான் tamil மக்கள் சார்ந்த புரிதலாக இருக்கும்.
இனி சிங்கள மக்கள் சார்ந்த புரிதலாக என்ன இருக்கும்? ஓ, மாகாண சபையை வள வளமை போல அமுல்படுத்த சொல்லி போட்டு போ போறார். மற்றபடி இலங்கையினுடைய நில ஒருமைப்பாடு, இலங்கையினுடைய இறமை அதுக்கு இந்தியா பலமாக இருக்கும்னு சொல்லிட்டு போறார். அதாவது சிங்கள பௌத்த நாட்டினுடைய அந்த அந்த கான்செப்ட் வந்து இந்தியா குழப்பிக் கொள்ளாது என்றதும் சொல்லிட்டு போறார் என்றதுதான் சிங்கள மக்கள் மத்தியிலேயான ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளப்படும். ஆனா இது இல்லை உண்மை. இந்த உண்மை என்னென்றால், பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் என்று பேசுறது இலங்கை இந்திய ஒப்பந்தம் பற்றியது. இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கோ, இதுதான் ஜெய்சங்கருடைய மெசேஜ். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை மீறி நீங்கள் நடந்திட முடியாது. அதுதான் அந்த அழுத்தம். பதிமூன்றினுடைய அழுத்தம் என்றது இலங்கை இந்திய ஒப்பந்தம் மீதான அழுத்தம். பதிமூன்று இல்லை, ஒப்பந்தம் இல்லை. அப்ப பதிமூன்றை அழுத்தி சொல்வதனுடைய அதனுடைய அடிநாதம், அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், நீங்கள் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நினைவு கொள்ளுங்க, அதை மீறி நீங்கள் செயல்பட முடியாது. அது என்ன இலங்கை இந்திய ஒப்பந்தம்? அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நடந்த இருதரப்பு ஒப்பந்தத்தின்படி இலங்கை இந்தியாவினுடைய ஃபாரின் பாலிசிக்கு இசைவாகத்தான் தன்னுடைய ஃபாரின் பாலிசியை வச்சிருக்க முடியும். இன்னும் சொன்னால் இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசி என்னவோ அதுதான் இலங்கையான இலங்கையினுடைய ஃபாரின் பாலிசியாக இருக்க முடியும். அதை தவிர்த்து இலங்கை ஒரு சுதந்திரமான ஃபாரின் பாலிசியை வச்சிருக்க முடியாது. ஆனால் ஹரணி என்பிபியினுடைய ஃபாரின் பாலிசி பற்றிய ஒரு காணொலியை, அதாவது ஒரு பொட்காஸ்ட் ஒன்றை செய்து தங்களுடைய சொந்த கட்சியினுடைய ஒபிஷியல் இதிலேயே போட்டிருக்கார்கள். அதில் இந்த உலகம் வந்து பல்முன உலகமாக மாறுது. இந்த பல்முன உலகத்தில் சிக்கலான உறவுகள், உலக உறவுகள் உருவாகுது. அதில் இலங்கையை எப்படி பொசிஷன் பண்ணுறதுன்றதை பற்றின ஒரு விவகாரத்தை உள்ள பேசுகிறேன். அப்போ இந்தியா வந்து என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒன்றும் சுதந்திரமாக ஒரு ஃபாரின் பாலிசியை பாவிச்சிட முடியாது, இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நினைவு கொள்ளுங்க. இந்தியாவுடைய நலன், இந்தியா தன்னை இந்த உலகத்தில் காத்து கொள்றதுக்கும் மேம்படுத்துறதுக்குமான ஒரு ஃபாரின் பாலிசியை வகுக்கும், அதுக்கு இசைவாக நீங்கள் நடந்து கொள்ள வேணும், அதை மீற முடியாதுன்ற ஒரு செய்தி தான் பதிமூன்று. அப்ப இந்த பதிமூன்று என்ற செய்தி tamil மக்களுக்கு ஒன்றாக புரியும். இலங்கையினுடைய நில ஒருமைப்பாடு, ஐக்கியம், இறையாண்மை என்றது சிங்கள மக்களுக்கு ஒன்றாக புரியும். ஆனால் ராஜதந்திர தரப்புகள் புரிய வேண்டியது, இலங்கைக்கு நில ஒருமைப்பாடு இறைமையும் இருக்க வேணுமென்றால் அது இந்தியாவினுடைய இந்திய ஆட்சி மண்டலத்துக்குட்பட்டு இந்தியாவினுடைய ஃபொரின் பாலிசிக்கு இசைவாக இல்லை என்றால் அது உங்களுக்கு ஆபத்தாக முடியும். அதை இந்தியா விரும்பாது. அதுதான் அவர் இங்கு பாவிச்ச டோக் விசில். இதை எப்போதுமே பாவிக்கிறத நாங்கள் பார்த்து வரலாம். இதை தொடர்ந்து நான் எப்பவும் இதை பேசுவதாக இருந்தாலும் இந்த ராஜேந்திர விவகாரத்தை அதிகம் எவ்வளவு சாமானிய மக்களுக்கு கொண்டு போகிறன்றதில் பற்றி தயக்கம் இருந்தது. ஆனால் இது ஒரு முக்கியமான ஒரு கட்டம். இது காலங்காலமாக நாங்கள் இந்த பதிமூன்றை பற்றி நாங்கள் பேசிக்கல, இது பூடகமாக இந்த விஷயத்தை வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறேன். இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்குள்ள உள்ள ஐந்து விஷயம், ஐந்து வகையான விஷயங்களை வந்து முன்னரும் பேசியிருக்கிறேன். ஆனால் அது வேறு, பதிமூன்று வேறு, ரெண்டையும் சில பேர் குழப்பிக் கொள்கிறோம். இலங்கை இந்திய ஒப்பந்தம் வேறு, பதிமூன்று என்று இலங்கையினுடைய அரசியல் யாப்பு. இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பிரகாரமாக மாகாண சபை என்ற ஒரு ஏற்பாடு பதிமூன்றாம் திருத்தச் சட்டமாக அரசியல் யாப்பில் கொண்டு வரப்பட்டதே தவிர ரெண்டும் வேறு வேறையானது. ஆனால் இந்த பதிமூன்றை தூக்கினா இலங்கை இந்திய ஒப்பந்தம் நிற்காது. அந்த ஒப்பந்தத்தை பற்றி நேரடியாக பேச முடியாது. அப்ப அந்த நேரடியாக பேச முடியாத ராஜதந்திர தரப்புக்கு மட்டும் விளங்கக்கூடிய மாதிரி பேசுறது தான் அரசியல் பரிபாஷை என்றோம். இப்போ இந்தியா சொன்ன செய்தி வந்து அதுதான். அப்போ இந்த பரப்புக்களை தான் ஜேவிபி அல்லது புதிய அரசாங்கம் தன்னுடைய ஆட்டத்தை வச்சுக்கொள்ளலாம். இதுக்குள்ள தான் நாங்களும் எங்களுக்கான விடயங்களை எப்படி புதிய அரசாங்கத்தோட வந்து இணைச்சு கொள்றது என்றதை நாங்களும் உருவாக்கி கொள்ளலாம். அந்த இணைச்சு கொள்றன்றது நாங்கள் ஒரு தரப்பு, என்பிபி ஒரு தரப்பு என்றதுதான் இணையலாமே, இணைச்சு கொள்ள முடியுமே தவிர நாங்கள் எல்லோரும் ஒரு தரப்பண்டு ஒரு நல்ல காரியம் நடந்துராது. அது பற்றி நாங்கள் பேசுவோம். இலங்கை எல்லாம் ஒரு தரப்பு அல்லது ஒரு கட்சி என்ற அடிப்படையிலே எந்த இதுக்கும் tamil மக்களுக்கு நல்ல நடந்துராது. நாங்கள் ஒரு தரப்பு, அவர் ஒரு தரப்பு என்ற இந்த தரப்புக்கு இடையில தான் இந்த இணைவு வந்து சாத்தியம். இந்த இணைவு இலங்கைக்கான முன்னேற்றமும் tamil மக்களுக்கான முன்னேற்றமும் சிங்கள மக்களுக்கான முன்னேற்றமும் கூட இந்த இந்த இணைப்பில் தான் இருக்குதே தவிர ஒன்றாதல்ல இல்லை. அது குறித்து நாங்கள் பேசுவோம். அதுக்கு வரக்கூடிய இடையூறுகளும் ஆபத்துகளும் வாய்ப்புகளும் இப்படி அமைஞ்சிருக்கின்ற பற்றி பேசலாம். நல்லது நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பில் உங்களோடு சந்திக்கும் வரை kuna kaviyalahan. உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த முக்கியமான காலகட்டத்தில் ஒரு மாற்றத்தின் சக்தியாக நீங்களும் இருக்கலாம். நன்றி.